இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது பிறந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. செப்டம்பர் மாதங்கிறது மிக முக்கியமான மாதம். ஸோ இந்த மாதத்துடைய ராசி பலனை ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அப்பயே செப்டம்பர் மாதம் எச்சரிக்கையான மாதம்னு சொல்லியிருந்தேன். இப்போ செப்டம்பர் மாதம் ஸ்டார்டிங்லேயே அந்த எச்சரிக்கையான நாள் வந்து வர இருக்கு. அது என்னைக்குன்னா செப்டம்பருடைய ஏழாம் தேதி. செப்டம்பருடைய ஏழாம் தேதி அப்படி என்ன ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான சம்பவமானது வானத்தில் நடக்க போகுது. அன்னைக்கு என்ன சம்பவம் நடக்க போகுதுன்னா கிரகணங்கிற ஒரு அதிசய நிகழ்வு தான் நடக்க போகுது. ஸோ செப்டம்பர் ஏழாம் தேதி தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி மாதத்தோட பௌர்ணமியானது அன்னைக்கு வருது. அன்னைக்கே வந்து வானத்தில் கிரகணங்கிற ஒரு அரிய நிகழ்வு வந்து நடக்குது. ஸோ கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு வந்து நிறைய கிரகண தோஷங்கள் ஏற்படுது. அதனால் கிரகணம் முடிந்ததிலிருந்து ஒரு சில ராசிக்காரங்களுக்கு கிரகண தோஷத்துடைய விளைவுனால இதெல்லாம் நடக்கும் என்பது சில முக்கியமான தாள்கள் குறிப்பிடப்படுது. ஸோ குறிப்பிடப்படக்கூடிய அந்த தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்காக ஷேர் பண்ணிட்டு இருக்கிறதுல தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த கிரகணத்தினுடைய தாக்கத்தினால என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பயனடைகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த கிரகணம் நடைபெறுவதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. கிரகணங்கிறது அறிவியல் ரீதியாக மிக முக்கியமான சம்பவமாக பார்க்கப்படுது. ஒரு ஆண்டுக்கு மொத்தம் நான்கு கிரகணங்கள் நடக்கும். ரெண்டு சூரிய கிரகணம், ரெண்டு சந்திர கிரகணம். ஆல்ரெடி ஒரு சூரிய சந்திர கிரகணம் நடைபெற்றுச்சு. இப்போ அடுத்ததாக வந்து சந்திர கிரகணமானது நடைபெற இருக்கு. அதுதான் செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு நடைபெற இருக்கு. இந்த சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி எப்போது நடைபெற போது, அந்த நேரத்தில் இந்தியாவில் கிரகணத்தை பார்க்க முடியுமா பார்க்க முடியாதா, சூதகாலம் என்ன மாதிரியெல்லாம் இருக்குது அப்படிங்கிற எல்லா விவரங்களையுமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல தனுசு ராசிக்காரங்க கிரகணம் நடக்கிறத பற்றி டீட்டெயிலை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரகணத்தினால என்ன மாதிரியான தாக்கம் உங்கள் ராசிக்கு ஏற்படுங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ முதல்ல கிரகணம் நடக்கிறத பற்றி தெரிஞ்சுக்குங்க.
ஆக்சுவலி சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் இதுக்கு ரெண்டுக்குமே ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. முதல்ல கிரகணத்தை பற்றி டிஃப்ரென்ஸ் தெரியாதவங்க இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இதுக்கான டிஃப்ரென்ஸை வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் சந்திர கிரகணம் நடக்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் சந்திரன் வந்து சூரிய ஒளியின பூமியில் படவிடாமல் சந்திரன் மறைப்பது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுது. சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவில் பூமி சுழலும் போது பூமியின் நிழல் சந்திரன் மீது பட்டு அதன் ஒளியை தடுக்கக்கூடிய நிகழ்வு சந்திர கிரகணம்னு அழைக்கப்படுது. ஸோ சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இந்த மாதிரி தான் நடைபெறும் என்பது குறிப்பிடப்படுது. அந்த வகையில் கடந்த ஆண்டு சாரி கடந்த மார்ச் மாதம் இந்த ஆண்டு ஏற்கனவே ஒரு சந்திர கிரகணம் நிகழ்ந்த நிலையில் இந்த ஆண்டுக்கான மற்றொரு சந்திர கிரகணம் வரக்கூடிய செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு நிகழ இருப்பதாக தெரிவிக்கப்படுது. இது இரத்த நிலவு, அதாவது பிளட் மூன் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர கிரகணம். சென்னை போன்ற இந்திய நகரங்களில் இந்த வானியல் நிகழ்வை வெறும் கண்ணால் பார்க்க முடியும் என்று வானியல் அறிவாளர்கள் தெரிவிக்கிறாங்க. ஏன்னா முழு நிலவான பௌர்ணமி நாளில் சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகிய மூன்று ஒரே நேர்கோட்டில் நிற்கும்போது இந்த சந்திர கிரகணம் ஏற்படுது. அதே சமயம் இந்த செப்டம்பர் ஏழாம் தேதி நிகழக்கூடிய இந்த பிளட் மூன் சந்திர கிரகண காட்சியை நம்ம சென்னை மட்டும் இல்லாமல் ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் கூட தெளிவாக பார்க்கலாம் என கூறப்படுது. இந்த கிரகணமானது சுமார் எண்பத்தி ரெண்டு நிமிடங்கள் நீடிக்கும். இது சமீபத்திய ஆண்டுகளில் மிக நீண்ட கிரகணங்களில் ஒன்று என்று சொல்லப்படுது. உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு சதவீதம் பேர் இதன் ஒரு பகுதியாவது பார்க்க முடியும் என்று விஞ்ஞானிகளை தெரிவிக்கிறாங்க. சூரிய கிரகணம் போலின்றி சந்திர கிரகணத்தை நம்ம வெறும் கண்களாலே பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செப்டம்பர் ஏழாம் தேதி இந்திய நேரப்படி இரவு எட்டு ஐம்பத்தெட்டு மணிக்கு தொடங்கி கிரகணம் எட்டாம் தேதி அதிகாலை ரெண்டு இருபத்தைந்து மணிக்கு வரையும் நடக்கும் என்பது பதிவாகிறது. இதை எந்தவித கருவிகளும் இன்றி வெறும் கண்களிலேயே பார்க்கலாம். குறிப்பாக சென்னையில் உள்ளவர்கள் கிழக்கு நோக்கி வானத்தை பார்த்தாலே போதும், முழு சந்திர கிரகணத்தை பார்த்து ரசிக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த முழு சந்திர கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மூணு அன்னைக்கு நிகழ இருப்பதாக தெரிவிக்கப்படுது. ஆனால் அதை சரியாக பார்க்க முடியாது. ஆனால் அது ஒரு பகுதி மட்டுமே இந்தியாவில் தெரியும். ஏனென்றால் சந்திர கிரகணம் நிகழ்ந்து முடியக்கூடிய நேரத்தில் நமக்கு சந்திரன் உதிக்கும், அதனால் ஒரு பகுதி மட்டும் பார்க்க முடியும். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய சந்திர கிரகணத்தை ஈஸியாக பார்க்கலாம். இப்போ நடக்கக்கூடிய சந்திர கிரகணத்தை பற்றிய டீட்டெயில் இதுதாங்க. இவ்வளோ நேரம் சந்திர கிரகணம் நடக்கிறத பற்றி டீட்டெயிலை வந்து ஷேர் பண்ணிட்டேன். இப்போ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தினால என்ன மாதிரியான பலன்கள் உங்கள் நட்சத்திரத்துக்கு கிடைக்குங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். முழுமையாக உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க.
ஸோ ஃபஸ்ட்டு கிரகணத்தின் போது கிரகநிலை உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. திகிரிய வீரியஸ்தானத்தில் சனி வக்ரத்தோடு கூட ராகு இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரிய புதன் கேது, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், அயனசைன போகஸ்தானத்தில் சந்திரன். இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வள வருது. இதனோட அடிப்படையில் தான் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன்கிறது தனுசு ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. வாங்க தனுசு ராசி உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப கிரகண பலனை பார்க்கலாம். தனுசு ராசி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூலம்ல பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதம் கிரகணத்தினால மனதில் தன்னம்பிக்கை அன்றிலிருந்து கூடும். துணிச்சலாக எதிலும் ஈடுபடணும். சந்திரன் சஞ்சாரம் உங்களுடைய எண்ணப்படியே எதையும் செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் நாட்டம் செல்லும். கௌரவம் அந்தஸ்து உயரும். வீண் செலவுகள் உண்டாகும். அது மட்டும் கொஞ்சம் நீங்கள் குறைச்சிக்குங்க. அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் ஆணை மீறி தனி கவனம் கொடுக்க வேண்டும். தொகுதி மக்களிடம் நெருங்கி பழகுவது அவசியம். அதே போல் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு புது நிறுவனங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அயராத உழைப்பால் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளும். மாணவர்களுக்கு கூட மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியில் அப்பதான் திருப்தி உண்டாகும். ஸோ மூலம்ல பிறந்த தனுசு ராசிக்கு கிரகண பலன் இதுதான். இதற்கேற்ப நடந்து பலனடையணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத கிரகணத்திலிருந்து தொழில் வியாபாரத்தில் இருப்பவங்க உங்களுடைய தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிங்கன்னா ஓகேவா இருக்கும். அதற்கு தேவையான பண உதவி கிடைக்க பெறுவீங்க. ஆனால் போட்டிகள் பற்றிய கவலைகள் தோன்றும். சமாளிக்க முயலணும். ஸோ சமாளிக்க எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய நிலை உருவாகும். மற்றவர்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவாங்க. உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேர்வீங்க. பெண்களுக்கு கூட எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கூடுதல் கவனத்தோடு செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலனை தரும். அதனால் எது செய்யறதாக இருந்தாலும் கூடுதல் கவனத்தோடு செய்யுங்க. ஸோ தனுசு ராசி இந்த நட்சத்திரம், அதாவது பூராடம்ல பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்தினால இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத கிரகணத்திலிருந்து உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய திறமையால் அலுவலக பணியை சிறப்பாக செய்யணும். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும். மனைவி குழந்தைகளோடு சந்தோஷமாக பொழுத கழிக்கணும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வந்து வந்து தொழிலில் வந்து நல்ல ஒரு இது கிடைக்கும். அதாவது தொழிலில் முன்னேற்றங்கிறது ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவங்க அலுவலக வேலையாக அலைய வேண்டியது இருக்குது. புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கும். வெளிநாடு முயற்சிப்பவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கும்.
குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல தாள்கள் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே கூட இருந்த இடைவேளைகள்லாம் வந்து குறையும். ஸோ மொத்தத்தில் உத்ராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு, அதாவது உத்ராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இதுதான் கிடைக்கக்கூடிய பலன், இதற்கேற்ப நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த கிரகணத்திலிருந்து என்ன பலன் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. கிரகண தோஷம் நீங்கள் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் குருவிற்கு இந்த நாளில் சாமந்தி மலரை சமர்ப்பித்து வணங்கி வரணும். இதனால் எல்லா நன்மைகளும் உண்டாகும். இது வந்து உங்களுக்கு காமன் பரிகாரம் தான். எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி தனுசு ராசினா இதை செய்து பயன்பெறலாம். இதை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பரிகாரம் பலனை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களும் பார்க்கட்டும். இதே போல் நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு இதே போல் மகர ராசிக்காரங்களுக்கு சந்திர கிரகணத்துடைய பலனோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.